وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأصلحنا له زوجا إنهم كانوا يسارعون في الخيرات ويدعوننا رغبا ورهبا وكانوا لنا خاشعين. صدق الله مولانا العظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: தனாகஹு தனாசலு. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக.
அல்லாஹ்வின் மகத்தான பேரருளால் இன்றைய தினம் மிகச்சிறப்பான நிக்காஹ் மஜ்லிஸ், இரண்டு குடும்பங்கள் இணைகிற பரக்கத்து நிறைந்த மஜ்லிஸ். மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் நூறு முஹம்மது அவர்களின் செல்வ புதல்வர் இப்ராஹிம் தாரீக் அவர்களுக்கும், சங்கை மிக்க ஹக்கீக்குல் ஜமால் அவர்களின் செல்வ புதல்வி ரிஸ்வானா நிஹாராவிற்கும் நம் எல்லோருடைய துஆவோடு இங்கே நிக்காஹு துவக்கமாகிறது. சங்கை மிக்கவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் அருளி தந்த வான்மறையில் உங்களுடைய வாழ்க்கையில் குடும்பங்களில் இணக்கமான சூழ்நிலை வேண்டுமா என்று அல்லாஹ் கேட்கிறான். நல்ல குணமில்லாத மனைவிக்கு நல்ல குணம், நல்ல குணம் குறைந்த கணவருக்கு நல்ல குணம், தேவையான குடும்பத்தின் இணக்கம். சில நேரங்களில் குழந்தை பாக்கியம் கொஞ்சம் தள்ளி போகுமையானால் அது உடனடியாக கிடைக்கப் பெறுவதற்கான வழிகளை அல்லாஹ் சொன்னான். திருக்குர்ஆனில் அவன் பேசுகிறான். பேசிய போது சொன்னான், நபிமார்களின் வரலாற்றை துவக்கி சொன்னான். ஜக்கரியா நபியை குறித்து சொன்னான். குழந்தை பாக்கியம் கிடைக்கிற நிகழ்வை சொல்லிவிட்டு சொன்னான், வாசலஹனா லஹு ஜௌஜா, அவர்களின் மனைவியை அவர்களுக்கு நாம் இணக்கமாக்கி கொடுத்தோம். உங்களுடைய கவனத்தில் நான் சொல்வேன், திருக்குர்ஆனே நமக்கு முன்மாதிரி. நபியினுடைய மனைவியை நபிக்கு இணக்கமாக்கி கொடுத்தோம். ரெண்டு விஷயம் இருந்தது. பெருமக்கள் ரெண்டையும் இணைக்கிறார்கள். குழந்தை பெறுவதில் அவங்க மனைவி கொஞ்சம் தாமதம், அவர்களுக்கும் தாமதத்தை நீக்கி குழந்தை பெறும் வாய்ப்பை கொடுத்தோம். குணம் கொஞ்சம் முன்பின் இருந்தது, குலுக்க ஹசன் அழகிய குணத்தையும் கொடுத்தோம். நல்ல குணமுள்ள மனைவி அமைந்தால் குடும்பமே சொர்க்கமாக மாறும். நல்ல குணமுள்ள மனைவி அமைந்தால் பிள்ளைகளின் எதிர்காலம் அழகாக அமையும். வீடு சரியில்லை என்றால் நான் உழைக்கிறேன், வெளிநாடு செல்கிறேன், கடல் கடந்து நான் வருமானம் தேடுகிறேன், வீட்டில் நிம்மதியான நிலை இல்லாமல் போனால் சந்தோஷங்கள் எல்லாம் காணாமல் போகிறது. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் பொறுத்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது மாத்திரமல்ல, மனைவியை அல்லாஹ்வே தீர்மானித்து தருகிறான். யாருக்கு யார் பொருத்தம், அல்லாஹ் முடிவு செய்கிறான். நீங்கள் துஆ கேளுங்கள் என்றார்கள். நல்ல மனைவியை நசீபாக்கி கொடு என்று துஆ கேளுங்கள். நல்ல மனைவி அமைந்தால் வாழ்க்கையும் நல்லதாகும், நிம்மதி நசீபாகும், சந்தோஷங்கள் கிடைக்கும். இதற்கெல்லாம் மேலால் உங்கள் வணக்க வழிபாடுகளில் கூட மன அமைதி ஏற்படும். வீட்டிலேயே அமைதி இல்லை என்றால் வணக்கமும் கூட அமைதி குறைந்துவிடும். நம்முடைய வீடு அமைதியாக வேண்டும். அழகான அன்பு தழும்பிய இன்னொரு பக்கம் நற்குணம் பெற்ற மனைவி இருக்க வேண்டும். அல்லாஹ் அந்த நசீபை நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் எப்போதும் வழங்குவானாக. வீட்டில் இருக்கிற பெண்கள் பாக்கியமுள்ள சீதேவிகளாக குணமுள்ளவர்களாக ஆக்கி வைப்பானாக. அவன் காரணம் சொல்வதுதான் இங்கே பொருத்தம். நான் நல்ல மனைவியை கொடுத்தேன், குழந்தை பெறும் வாய்ப்பையும் கொடுத்தோம், குணமுள்ள மனைவியாக அஸ்லஹனா கணவன் மனைவிக்கு இடையே இணக்கத்தை உண்டாக்கினோம். காரணம் என்ன தெரியுமா? இன்னஹும் கானு யுசாரிஊன பில் கைராத், அவர்கள் நல்ல காரியங்களில் ரொம்ப வேகமாக செயல்படுவார்கள். முதல் பாயிண்ட்ங்கிறாங்க தஃசீர்ல. நீங்கள் நல்ல காரியங்களில் ஈடுபடுங்கள், சமுதாய பணிகளில், மார்க்கம் சார்ந்த பணிகளில், எதுவெல்லாம் உங்களுக்கு நலவுகளை பகிர்ந்து அளிக்குமோ அந்த காரியங்களில் நீங்கள் ஈடுபடுங்கள். உங்கள் குடும்பம் உங்களுக்கு ஒத்துப்போகும். நான் சமுதாயத்தில் நல்ல பணி செய்கிறேன், என் வீட்டில் எனக்கு இணக்கமான சூழ்நிலையை உண்டாக்குவேன் என்று அல்லாஹ் சொன்னான். உங்கள் வீடு உங்களுக்கு இணக்கமாகும், உங்கள் மனைவி உங்கள் குணம் புரிந்து நடப்பார்கள். வஅஸ்லஹனா லஹு ஸௌஜா இன்னஹும் கானு யுசாரிஊன பில் கைராத், எல்லா நலவுகளிலும் அவர்கள் விரைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிறான் அல்லாஹ். நல்ல காரியத்திற்கு நமக்கும் சம்பந்தம் இல்லாமல் வாழக்கூடாது. எதுவெல்லாம் நல்ல காரியம், அதில் நான் எடுக்கிற முயற்சிகளால் எங்கோ ஒருவர் சந்தோஷமாகிறார், ஒரு ஏழை நிம்மதி பெறுகிறார். இன்னொரு நல்ல காரியத்தால் ஊரு நல்லாகிறது. அதற்கு அல்லாஹ் கொடுக்கிற கூலி எங்க வீட்டை அல்லாஹ் இணக்கமாக்கி தருவான். வீடு நல்லாகும், வீட்டில் சந்தோஷங்கள் தழும்பும். மற்றவர்களின் சந்தோஷத்திற்காக நீ பாடுபட்டால் உன் சந்தோஷத்தை இறைவனே கொடுப்பான். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. நபியின் ஒரு ஹதீஸு தான் ஞாபகம் வரும். வல்லாஹு ஃபி அவுனில் அப்து மாக்கான அப்து ஃபி அவுனி அஹி. அல்லாஹ் அடியார்களுக்கு உதவி செய்வதில் தன்னை ஆக்கிக் கொள்வான். எதுவரையிலும் அடியார்கள் மற்ற அடியார்களுக்கு உதவி செய்கிற போதெல்லாம். நான் இன்னொருவருக்கு உதவி செய்கிற காலமெல்லாம் அல்லாஹ் எனக்கு உதவி செய்வதையே நோக்கமாக்குவான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்கே இதில் பெரிய பரக்கத், குடும்பத்தில் சீர்திருத்தம் ஏற்படும்.
ரெண்டாவது சொன்னான் அல்லாஹ், வயதுஊனனா ரகப வ ரஹபா, நம்மை அழைப்பார்கள், நம்மை வணங்குவார்கள் பயத்தோடும் ஆதரவோடும். அல்லாஹ்வை அஞ்சி வணங்குகிற மக்களாக இருப்பார்கள். அல்லாஹ்வோடு அவர்களுடைய உறவு பயமும் இருக்கும். நம்ம தப்பு பண்ணா அல்லாஹ் தண்டித்து விடுவானோ, ஆதரவு இருக்கும். அல்லாஹ் கைவிட மாட்டான். நல்ல விளங்குங்கள், அல்லாஹ்வை வணங்குகிறவர்களாக அவனிடத்தில் உதவி கேட்பவர்களாக நீங்கள் இருந்தால் உங்கள் குடும்பம் உங்களுக்கு இணக்கமாக ஆக்கி தருவது அவன் பொறுப்பு என்றான். நம்ம குடும்பத்தில் வாழ்க்கை சரியில்லை, மனைவி சரியில்லை, பிள்ளைங்க சரியில்லை, நீங்க அல்லாஹ்வோடு சரியா நடக்கலைங்கிறாங்க. நீங்கள் அல்லாஹ்வோடு சரியாக நடங்கள், அவனை அஞ்சி வாழுங்கள், ஆதரவோடு கையேந்துங்கள். உங்கள் குடும்பத்தில் மங்களமும் மகிழ்ச்சியும் இன்று துவங்கும், உங்கள் வாழ்க்கை முடியும் வரையிலும் தொடரும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வக்கானூ லனா காஷிஈன், அவர்கள் நம்மிடத்தின் பயபக்தியாளர்களாக வாழ்ந்தார்கள். வாழ்க்கையில் தவறு செய்யாத குடும்பம், இறைவனுக்கு மாறு செய்யாத குடும்பம், இணை வைக்காத குடும்பம், அத்துமீறாத குடும்பம், பயபக்தியான குடும்பமாக அவர்கள் இருப்பார்கள். நாம் அவர்களோடு அழகாக நடந்து கொள்வோம். அல்லாஹ் நம்மோடு அழகா நடக்கணும், நம்ம அவனோடு அழகா நடக்க வேண்டும். மணமகனை முன்னிறுத்தி ஒரு இரு செய்திகளை சொல்லி முடிக்கிறேன். குடும்ப வாழ்க்கை எப்போதும் அவன் பொருத்தத்தோடு அமைய வேண்டும். இங்கே வந்திருக்கிற எல்லோருக்குமாக வாழ்க்கை பாதையில் ரப்பை குடும்பத்தில் எப்போதும் மறக்கக்கூடாது. இல்லற வாழ்க்கை என்பது நாளை மறுமையிலும் தொடர வேண்டும். இங்கே மன கணவன் மனைவியாக வாழ்பவர்கள் சொர்க்கத்திலும் கணவன் மனைவியாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் திருக்குரானிலே சொல்கிறான். அப்படி ஒரு இனிமையான வாழ்க்கை அமைகிறது என்பது அவன் கொடுத்த வரம். அந்த வாழ்க்கையில் பேண வேண்டிய மூணு அம்சம். கணவன் எப்போதும் மனைவியை சந்தோஷப்படுத்த வேண்டும், அன்போடு வாழ வேண்டும். மனைவி கணவனை சந்தோஷப்படுத்த வேண்டும், அன்போடு வாழ வேண்டும். அன்பு தழும்பிய வாழ்க்கைதான் என் சுன்னத்து என்றார்கள் நபிகள் நாயகம். என் மனைவியர்களோடு நான் அன்போடு வாழ்கிறேன். நல்ல ஞாபகம் வையுங்கள், நமக்கு இதுல முன்மாதிரி உலகத்துல யாருமே இல்லை நபிகள் நாயகம் அவர்களை தவிர. இந்த வாழ்க்கையில் பல அறிஞர்கள் தோற்று போயிட்டாங்க, பல ஞானிகள் கூட தோற்று போனாங்க குடும்ப வாழ்க்கையில. ஊர்ல நல்ல பேர் வாங்கின பல பேர் குடும்பத்துல நல்ல பேர் வாங்கல. ஊர்ல அவர்களுக்கு பெரிய பேர் இருக்கும், மதிப்பு இருக்கும், மரியாதை இருக்கும், செல்வாக்கு இருக்கும், அரசியல் செல்வாக்கு இருக்கும், ஆன்மீக செல்வாக்கு இருக்கும். ஆனா வீட்டில் போய் கேட்டால் கணவனாக நல்ல கணவனாக வாழ முடியவில்லை. நபிகள் நாயகம் நமக்கு ஒரு ரோல் மாடல், அழகிய முன்மாதிரி. என் மனைவியர்களுக்கு நான் நல்ல கணவன் என்று சொன்னது மாத்திரமல்ல, அன்பு காட்டியவனாக வாழ்கிறேன். என் மனைவியர்களோடு நான் அன்பு தழும்பிய வாழ்க்கை வாழ்கிறேன். பெருமானார் வாழ்வது நமக்கு ஒரு முன்மாதிரி. வீட்டில் அன்பு இருக்க வேண்டும். மனைவியை அடக்கி ஆள்பவன் நல்ல கணவன் அல்ல, அடிப்பவன் நல்ல மனிதனே இல்லை.
அடக்கி ஆள்பவன் நல்ல கணவன் இல்லை, மனைவியை அடிப்பவன் மனிதனே இல்லை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனைவியோடு அன்பு காட்டுங்கள், கொஞ்சம் கோபதாபங்களின் போது மன்னித்து பழகுங்கள். மனைவி தவறு செய்யலாம், மன்னிக்கும் இடத்தில் கணவன் இருக்க வேண்டும். அதேபோல் பெண்களுக்கு சொன்னார்கள், உங்கள் கணவனை சங்கடப்படுத்தி நீங்கள் சொர்க்கம் கூட போக முடியாது. கணவனின் சங்கடத்தில் சொர்க்கம் கூட போக முடியாது. உங்கள் கணவனோடு அன்பாக வாழுங்கள், சந்தோஷத்தை தந்து வாழுங்கள். கணவனை கோபப்படுத்துவீர்களா, அதிருப்திப்படுத்துவீர்களா, உங்கள் சொர்க்கம் உறுதி இல்லை என்கிறார்கள் உத்தம நபிகள். ஒவ்வொரு பெண்ணும் பேண வேண்டும், என் சொர்க்கத்தை நான் தீர்மானிப்பதற்கு என் கணவனோடு நான் அழகாக வாழ வேண்டும், அன்பாக வாழ வேண்டும், கணவனோடு மரியாதையாகவும் வாழ வேண்டும். கணவனுடைய பேரை கூட சொல்றது பொருத்தமில்லை என்பார்கள். எல்லாம் அல்ல அல்லாஹ் அந்த வாழ்க்கை இந்த மணமக்களும் நாமும் தொடரச் செய்வானாக. ரெண்டாவது மிக முக்கியம், சகிப்புத்தன்மையோடு வாழுங்கள். குடும்பம் என்று வரும்போது கோபதாபங்கள்லாம் வரும், பிரச்சனைகள் எல்லாம் வரும், உணர்ச்சி வசப்படாதீர்கள். சகிப்புத்தன்மை கணவனுக்கும் இருக்க வேண்டும், மனைவிக்கும் இருக்க வேண்டும். சகிப்புத்தன்மை இழந்தால் இந்த வாழ்க்கையில் வெற்றி கேள்விக்குறியாகும். இன்னொரு செய்தியும் சேர்த்து சொல்லிடுறேன், இதில் சகிப்புத்தன்மை நூற்றுக்கு நூறு கொண்டு வாருங்கள். ஒரு மனைவியோடு கணவன் பொறுமையில் உச்சபட்சமான பொறுமை, மனைவி கணவனோடு உச்சபட்சமான பொறுமை, பொறுமை காத்து வாழ வேண்டும். மூன்றாவது சொல்லி முடிக்கிறேன், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிட்ட போய் கணவன் தன் பெருமையை பேசக்கூடாது. நான் யார், என் குடும்பம் எப்படிப்பட்டது, எங்கள் அத்தா எப்படிப்பட்டவங்க, எங்கள் அம்மா எப்படிப்பட்டவங்க, எங்கள் பாரம்பரியம் எப்படிப்பட்டது. ஒரு மனைவி இடத்தில் கணவன் தான் பெருமைப்படுத்தி பேசக்கூடாது மாத்திரமல்ல, மனைவி இடத்தில் ஈகோ பார்க்கக்கூடாது. என் அந்தஸ்தை போய் நான் சொல்வதல்ல என் மனைவியின் தர்பாரில். ஒரு கணவனாக வாழுங்கள், நல்ல கணவனாக வாழுங்கள். மனைவி இடத்தில் உங்கள் பெருமையை நீங்க பேசக்கூடாது. உங்க பெருமையை எடுத்து மனைவி மற்றவங்கள்ட்ட பேசணும். என் கணவனை மாதிரி ஒருத்தர் துன்யாவில் இல்லைன்னு அவங்க சொல்லணும். நான் யார் என்று நீங்கள் சொல்லாதீர்கள், நீங்கள் யார் என்று அவர்கள் சொல்ல வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அன்பு மனைவி ஆயிஷா அழகாக சொன்னார்கள், மாநபி அவர்கள் எங்கள் வீட்டில் இருக்கும் போதெல்லாம் எங்கள் வாழ்க்கை மங்களமாக மகிழ்ச்சியாக இருக்கும். அவங்க வெளியூருக்கு போயிட்டா எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுதான் ஒரு நல்ல கணவனின் அடையாளம். எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட அருமையான மகிழ்ச்சியான வாழ்க்கையை, ஒருவர் மற்றவரை தேர்ந்தெடுத்து வாழும் வாழ்க்கை, விட்டு கொடுத்து வாழும் வாழ்க்கை, சகிப்புத்தன்மையோடு வாழ்கிற வாழ்க்கை, அன்பு தழும்பி வாழும் வாழ்க்கை அல்லாஹ் இந்த மணமக்களுக்கும் நமக்கும் நசீபாக்குவானாக. குடும்பத்தில் சிக்கல் வராமல் இருப்பதற்கு, உடனடியாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு, இன்னொரு பக்கம் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் இடையே இணக்கம் உருவாகுவதற்கு நல்ல காரியங்கள் செய்யுங்கள். சமூகத்தில் அல்லாஹ்வை அஞ்சி வாழ்ந்த அவனிடத்தில் கையேந்துங்கள். அவன் தொடர்பை திருமணத்திற்கு பின்னாலும் விட்டு விடாதீர்கள். உங்களோடு அல்லாஹ்வும் அழகாக நடப்பான் என்ற சோபன செய்தியோடு என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். எல்லாம் அல்ல அல்லாஹ் நம் யாவரின் வாழ்க்கையும் பொருந்திக் கொள்வானாக, சோதனைகளில் இருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளில் இருந்து பாதுகாப்பானாக. விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்கி வைப்பானாக. ஓடும் இரத்தத்திலும் அவன் அன்பு கலந்து ஓட வைப்பானாக. நாம் பெற்ற நமது பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக்கி தருவானாக. நம்முடைய பிள்ளைகள் எங்கு வாழ்கிறார்களோ கணவன் மனைவியோடு அன்போடும் பாசத்தோடும் வாழச் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து, குறிப்பாக உலமாக்களின் உயிரோட்டமான துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை வாழ்த்துக்களை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.